ரெண்டு நாளைக்கு முன்னாடி இயக்குனர் pa Ranjith பேசின ஒரு விஷயம் ஒரு விவாதத்தை கிளப்பி விட்டுருக்குது. அது ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஞ்சித்தோட நீலம் பண்பாட்டு மையம் சார்பா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல பேசின சாலின் மரியம் லாரன்ஸுங்கிற ஒரு சமூக செயல்பாட்டாளர் கம்யூனிஸ்டுகளை பற்றியும் திராவிட இயக்கத்தை பற்றியும் சில விமர்சனங்களை முன்வைக்க, அதுக்கு அந்த மேடையிலேயே ஆதவன் தீட்சியன்ங்கிற இன்னொரு சமூக செயல்பாட்டாளர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதில் சொல்றேன்னு அடுத்த நாள் ரஞ்சித்து பொங்கி தள்ளிட்டாரு. ஏன் திராவிட இயக்கத்தையும் கம்யூனிஸ்டுகளையும் விமர்சிக்கவே கூடாதா? சண்டையை நாங்க உங்களோட சேர்ந்து தான் போடணுமா? நாங்கெல்லாம் தனியா நின்று சண்டை போடக்கூடாதா அப்படின்னு ரஞ்சித்து ரொம்ப உக்கிரமா பேசியிருந்தாரு. ஆக்சுவலா ரஞ்சித் இப்படி பேசுறதெல்லாம் இப்போ ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் ரொம்ப நாளா செய்யறது தான். தலித்துகளுக்கு ஆதரவா பேசுற, ஜாதி ஒழிப்பு பேசுற, சமூக நீதி பேசுற பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், அப்புறம் திராவிட இயக்கத்துக்காரங்க, அப்புறம் இதுக்கு வெளியிலிருந்து பேசுறவங்க, இவங்க யாரையுமே ரஞ்சித் அவரோட நண்பர்னு கட்டி பிடிச்சிக்கிட்டதே கிடையாது. அவங்களை எல்லாம் விரோதிங்கிற மாதிரியே தான் பார்ப்பாரு. உங்களோட சகவாசமே தேவையில்ல, நாங்க முடிஞ்சா சண்டை போடுறோம், எங்களை காப்பாத்திக்கிறோம், இல்லைன்னா காஞ்சி கருவாடா தொங்குறோம், உங்களோட சகவாச கூந்தலே எங்களுக்கு தேவையில்ல அப்படிங்கிற மாதிரியா தான் ரஞ்சித் எப்பயும் பேசுவாரு.
எனக்கு புரியவே இல்லை, ஏன் தனித்த குரல் இருக்கக்கூடாது? இத்தனை ஆண்டுகளும் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி பிஜேபி உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்கு? யார் மூலமா உள்ள வந்தது? நான் உள்ள விட்டேன். ஒரு சேரியில கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. சேரியில் இருக்கிறவங்க எல்லாருமே அடிப்படையில் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறானே. எத்தனை ஓட்டு பிஜேபிக்கு சேரியில் விழுந்திருக்கும்? பொது சமூகத்தில் தானே இது இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொது சமூகத்தை சீர்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு?
இதுல தனியா நின்னுதான் சண்டை செய்வேன், வேற யாரோட சகவாச கூந்தலும் எனக்கு தேவையில்லைன்னு ரஞ்சித் அடம் பிடிக்கிறார்ல, அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே ரஞ்சித்தோட இந்த பேச்சுல ரெண்டு முக்கியமான தவறுகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ஒன்னு, தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியை யாரு கூட்டிட்டு வந்தது, தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி நுழையறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பிஜேபிங்கிறது ஏதோ வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை எல்லாம் மீட்க வந்த ராணுவ ஹெலிகாப்டரா மாநில அரசோட அனுமதியை எதிர்பார்த்து காத்திருக்கிறதுக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள நுழையறதுக்கு யாரோட அனுமதிக்காகவும் அவங்க காத்திருக்க தேவையில்ல. பிஜேபிங்கிறது ஒரு அரசியல் கட்சி, இந்தியா முழுக்க கிளைகளை வச்சிருக்கிற ஒரு தேசிய கட்சி. அதுக்குன்னு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்குது. அதை அவங்க தொடர்ச்சியா பேசுறாங்க. இந்தியாவோட மூலை முடுக்குகளை எல்லாம் தங்களோட கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த கொள்கை கோட்பாடுகளை நம்புறதுக்கு எல்லா மாநிலங்கள்லயும் ஆட்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த அங்க ஒருத்தன் போயிட்டு இருக்கிறான் பாரு, குல்லா போட்டவன். அவன் ஏன் குல்லா போட்டிருக்கிறான், நீ ஏன் குல்லா போடல? ஏன்னா அவன் முஸ்லீமு, அதனாலதான் குல்லா போட்டிருக்கிறான். நீ இந்து, அதனாலதான் குல்லா போடல. நீயும் அவனும் ஒண்ணு கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் வேற வேற. அது மட்டும் இல்லாம அவன் உன்னோட எதிரி, அவன் உன்னை அழிக்க பார்க்கறான், அவனுக்கு இந்த மண்ணுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த நாட்டுக்கு எல்லாத்துக்குமே அவன் எதிரியே, அதனால அவங்ககிட்ட நீங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட இன்னொரு வலிமையான ஆயுதம் இருக்குது. அந்த ஆயுதத்தையும் அவங்க அடிக்கடி எடுத்து காட்டுறாங்க. அதை நம்புறதுக்கும் இந்தியா முழுக்க பெருங்கூட்டம் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் கணிசமா மக்கள் அதை நம்புறாங்க. அந்த கட்சிக்குன்னு தொண்டர்கள் உருவாகுறாங்க. அந்த கட்சி ஆட்டோமேட்டிக்கா வளருது. அவ்வளவுதான். பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்ல, யாரும் அனுமதி கொடுக்கவும் தேவையில்ல. இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற சவாலே அதுதான். பிஜேபியோட வளர்ச்சியை நாம எப்படி எதிர்கொள்ள போறோம், எப்படி தடுக்க போறோம்ங்கிறது தான். மற்றபடி பிஜேபி யாரோ அனுமதி கொடுத்து தான் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சது, ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியை கூட்டிட்டு வந்தது அப்படின்னு ரஞ்சித் பேசுறதெல்லாம் ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு புரிதல். ரெண்டாவதா, சேரி பகுதிகளில் பிஜேபிக்கு செல்வாக்கே இல்லை, தலித்துகள் மத்தியில் பிஜேபிக்கு சுத்தமா செல்வாக்கே கிடையாது, இந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரனுங்க தான் பிஜேபியை பெரிய அளவுக்கு ஆதரிச்சுக்கிட்டு திரியிறானுங்க அப்படின்னு ரஞ்சித் ஒரு கருத்தை சொல்றாருல்ல, அதுவும் ஒரு குழந்தைத்தனமான புரிதல் தான். ஏன்னா தலித்துகள் மத்தியில் பிஜேபிக்கு செல்வாக்கு இல்லைன்னு யார் சொன்னது? ஆக்சுவலாக நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே பிஜேபியோட அரசியலுக்கு அதிகமாக பலியாகிறது இந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களை விட தலித்துகள் தான். ஏன்னா அவன் தான் இவங்களை எல்லாம் இந்துங்கிறான். அது ஒரு மாதிரி இவங்களுக்கெல்லாம் இனிப்பா இருக்குது. அந்த வார்த்தை இவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. ஏன்னா காலங்காலமா இங்க இருக்கிற சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களால நீ அந்த ஜாதிக்காரனா தள்ளி நில்றா, நீ ஊருக்குள்ள வரக்கூடாதுடா, குளத்துல வந்து தண்ணி எடுக்க கூடாதுடா, நீ கீழ் சாதிக்கார பயடா, உன்னை தொட்டா தீட்டுடான்னு அவங்கள அவங்களோட அடையாளத்தை வச்சே கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல. அதை கேட்டு கேட்டு சலிச்சு போய் கிடந்த அந்த மக்களுக்கு இவன் போய் இந்துங்கிறான்ல, நீங்க எல்லாம் இந்துக்கள் அப்படிங்கிறான்ல, அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த இந்துங்கிற வார்த்தை மற்ற எல்லாத்த விட அவங்களுக்கு தான் ரொம்ப இனிப்பா இருக்குது, ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. இதையெல்லாம் தாண்டி இந்த குல்லா போட்டவங்க தான் நம்மளோட எதிரிகள் அப்படிங்கிற அந்த பிஜேபியோட பிரச்சாரம் இருக்குதுல்ல, அதை மற்ற எல்லா ஜாதிக்காரங்க மாதிரியே அவங்களும் நம்புறாங்க. அவங்களுக்கும் குல்லா போட்டவங்களையெல்லாம் எதிரியா பார்க்கறதுல ஒரு பேரானந்தம் கிடைக்குது. ஸோ அந்த வகையிலையும் பிஜேபி வெற்றி பெற்றிருக்குது. இந்தியா முழுக்க தலித்துகள் மத்தியில பிஜேபி பெரிய அளவுக்கு செல்வாக்கு செலுத்திக்கிட்டு தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி மற்ற சோகால்டு மேல் ஜாதி காரணங்களையெல்லாம் பிஜேபி என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணி மண்டையை கழுவுதோ அதே டெக்னிக்கை தான் தலித்துகள் மத்தியிலையும் அவங்க யூஸ் பண்றாங்க. அதே ஆண்ட பரம்பரை கதை தான். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தலைவரை கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு பெருமை பீத்த கதைகளையும் ஈடு இணை இல்லாத சாகச கதைகளையும் ரெடி பண்ணி அதை அவங்கள நம்ப சொல்றது. இந்தா நீ இந்த ஜாதியா இந்த தலைவரை பிடிச்சிக்க, இவரோட அருமை பெருமைகளையும் வீர தீர சாகசங்களையும் நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டு அப்படியே கணா கண்டுக்கிட்டு படுத்துக்கடா அப்படின்னு மற்ற எல்லாரோட மண்டையை கழுவுற மாதிரி தான் தலித்துகளோட மண்டையும் பிஜேபி கழுவிக்கிட்டு இருக்குது. அதுல அவங்க பெரிய அளவுக்கு வெற்றியும் பெற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் ரஞ்சித்துக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? இப்போ அந்த தனியா நின்று தான் சாகசம் பண்ணுவாங்கிற அந்த கதைக்கு வர்றேன். ஆக்சுவலா தனியா நின்று சண்டை செய்யலாம், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம ஊர்ல தனியா நின்று சண்டை செய்யறதுல பல சிக்கல்கள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. அதை பத்தி நான் சொல்றதை விட தோழர் திரும்ப அழகா சொல்லியிருக்கிறாரு, அதை நீங்களே கேளுங்க.
நான் வந்து ஒரு மைய நீரோட்ட அரசியல்ல வந்து செல்ஃப் ஐசோலேஷன் வந்து மோர் டேஞ்சர் தன் ஐசோலேஷன்.
நாம நாமே வந்து தனிமைப்படுத்திக் கொள்வதுங்கிறது இப்ப தலித்துடைய போராட்டமே என்ன? மெர்ஜாகிறது தானே. கோயில் நுழைவு போராட்டம்னா என்ன? நீ நுழையிற இடத்துல நான் நுழையணும். குளத்துல இருக்கிற போராட்டம் என்ன? நீ குளிக்கிற இடத்துல நான் குளிக்கணும். அதுதானே போராட்டம். அது என்ன போராட்டம்னா மெயின் ஸ்ட்ரீம்ல இறங்கணுங்கிறது தான். உன்னோட உன்னோட நான் கலக்கணுங்கிறது தான். உன்னை நான் கலக்க மாட்டேங்கிறது தான் சாதி. உன்னை நான் சேர்க்க மாட்டேங்கிறது தான் சாதி. தனிமைப்படுத்துதல் தான் சாதி. அதுதான் சாதியினுடைய பண்பு. இப்ப சாதி ஒழிப்புங்கிறது மைய நீரோட்டத்தில் கலப்பது என்பது ஒரு போராட்டம். அது பண்பாட்டு தளமாக இருந்தாலும் சரி, அல்லது இதர சமூக தளமாக இருந்தாலும் சரி, அரசியல் தளமாக இருந்தாலும் சரி, மைய நீரோட்டத்தில் கலப்பது என்பதே ஒரு போராட்டம். நான் ஒரு இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு இடத்துல கொடியேற்று போகணும்னா எனக்கு அது போராட்டம். விஜயகாந்துக்கு அது போராட்டம் இல்லை, சீமானுக்கு அது போராட்டம் இல்லை, கலைஞருக்கு அது போராட்டம் இல்லை, ஸ்டாலினுக்கு அது போராட்டம் கிடையாது. எனக்கு அது போராட்டம். ஒரு இடத்திலிருந்து நகர்ந்து இன்னொரு இடத்திற்கு நான் போய் கொடியேற்றுவதே எனக்கு அது ஒரு போராட்டம்.
இதுதான் நம்ம ஊரோட தேவைங்கிறத. நம்ம ஊரோட தேவைங்கிறத தனித்தனியா இருக்கிறது இல்ல, எல்லாரும் ஒன்னாகிறது. எல்லாரும் ஒன்னாகணும்னா எல்லாரும் ஒன்னாகணும்னு சொல்ற எல்லாரும் முதல்ல ஒன்னா நிக்கணும், அப்பதான் அது நடக்கும். ஆக்சுவலா காந்தி தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் ஹரிஜனங்கள்னு பேர் கொடுத்தாரு. ஹரிஜனங்கள்னா கடவுளின் குழந்தைகள்னு அர்த்தம். அந்த கடவுளே நேரடியா பெற்றெடுத்த வாரிசுகள் தான் நம்ம ஊர்ல இருக்கிற தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் அப்படின்னு அதுக்கு புனிதமான விளக்கம் ஒன்னையும் சொன்னாரு. இதை கேட்கிற சாதாரண மக்களுக்கு என்ன தோணும்னா, ரைட்டு தானே, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு காந்தியை விட வேற யார் நல்லது பண்ணிட முடியும், கடவுளின் குழந்தைகள்னு அவங்களையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அப்ப அவர் எப்பேற்பட்ட விஷயத்தை பண்ணியிருக்காரு, எவ்வளவு பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா காந்தி இந்த ஹரிஜனங்கள்னு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பேர் கொடுத்தார்ல, அதை ambedkar கடைசி வரைக்கும் ஏத்துக்கவே இல்லை. அதுக்காக காந்தி மேல அவர் கடுமையா கோவப்பட்டாரு. நேரடியா காந்தி கிட்டேயே சொன்னாரு, நீங்க தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் எந்த நல்லதும் பண்ணலனா கூட பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரி புது பேர் கொடுக்குறேன் அதை புனிதப்படுத்துறேன்னு தயவு செஞ்சு இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணாதீங்க, இது மன்னிக்க முடியாத குற்றம்னு காந்தி மேல அவர் பயங்கரமா கோவப்பட்டாரு. தன் வாழ்நாள் முழுக்க கடும் கோபத்திலேயே தான் இருந்தாரு. ஏன்னா ambedkarோட எதிர்பார்ப்புங்கிறது நம்ம ஊர்ல ஜாதி ஒளிஞ்சு போய் நம்ம சமுதாயம் ஒரு சமத்துவமான சமுதாயமா மாறணுங்கிறது தான் ambedkarோட எதிர்பார்ப்பே தவிர, அவங்களுக்கு புது பேர் கொடுக்கறதோ அதுக்கு புனிதமான ஒரு விளக்க வெங்காயத்தை சொல்றதோ இல்ல கடவுளின் பேரால அவங்களை எல்லாம் புனிதப்படுத்துறதோ அது அத்தனையும் பித்தலாட்டம்ங்கிறது ambedkarக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் காந்தியோட ஹரிஜனங்கள்ங்கிற அந்த பேரை கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம், கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்னு கடைசி வரைக்கும் ambedkar சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு. ஆக்சுவலா ambedkar என்ன சொல்ல வந்தாரோ அன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது. இப்போ ரோட்ல போய் நீங்க யாருக்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஹரிஜனங்கள்லாம் யாருன்னு நீங்க கேட்டு பாருங்க, கரெக்டா சொல்லுவாங்க, இந்தந்த ஜாதி மக்கள் தான் ஹரிஜனங்கள், அவங்க இங்க தான் இருப்பாங்க, அவங்களுடைய சமுதாய நிலைமைங்கிறது இப்படி தான், நாம் அவங்கக்கிட்ட இப்படி தான் பழகணும், நாம் அவங்கள இப்படி தான் டீல் பண்ணணும் அப்படின்னு யார் வேணாலும் ரோட்டில் போகிற யார் வேணும்னாலும் க்ளீனாக சொல்லுவாங்க. இது நடக்கக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு ambedkar காந்தியை கழுவி கழுவி ஊத்துனாரு. ஆக்சுவலாக உண்மையான தலித் விடுதலைங்கிறது ஜாதி ஒழிப்பு தான். ஜாதி அடையாளம்ங்கிறது இல்லாமல் போகிறது தான். புது பேர் கொடுக்கறது, அதுக்கு புனிதமான ஒரு விளக்க கூந்தலை சொல்றது, அது எல்லாமே எந்த பிரச்சனையும் தீர்க்காது. வெகுஜன மத்தியில அவங்கள கலக்க விடாத. உண்மையான தலித் விடுதலைங்கிறது எல்லாரும் ஒன்னாகிறது தான், பொதுமக்களோட பொதுமக்களை அவங்களும் கலக்கிறது தான். இதை சாதிக்கணும்னா இந்த ஜாதி ஒழிப்புங்கிற இந்த லட்சியத்தை நாமெல்லாம் அடையணும்னா இந்த ஜாதி ஒழிப்பு பேசுற எல்லாரும் ஓரணியில நின்று ஒன்னா செயல்பட்டா மட்டும்தான் அது சாத்தியம். அதை ரஞ்சித் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லது. மற்றபடி ரஞ்சித்தோட சினிமாக்கள்ல நமக்கு பெரிய ஈடுபாடு இருக்குது. சினிமா எடுக்கிற விஷயத்துல அவர் கரெக்டாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நாம மணிக்கணக்கில் பேசி புரிய வைக்க முடியாத விஷயங்களை எல்லாம் ரஞ்சித் தன்னோட சினிமாக்கள்ல சிம்பிளா புரிய வைக்கிறாரு. அவரோட சினிமாக்களை பார்க்குற ஒரு பத்து பர்சன்ட் மக்களுக்காவது இந்த ஜாதி ஜாதி சிஸ்டம்ங்கிறது எவ்வளவு கொடூரமானது, தீண்டாமையோட கொடுமை, அதெல்லாம் ஓரளவுக்காவது புரியும்னு தான் நான் நம்புறேன். அதனால அந்த மாதிரி சினிமாக்களை எல்லாம் ரஞ்சித் தொடர்ச்சியா எடுக்கணும். அதே மாதிரி திராவிட இயக்கத்துக்காரங்க, கம்யூனிஸ்டுகள், இன்ன பிற முற்போக்காளர்களையெல்லாம் அப்பப்போ பிடிச்சி கடிச்சு வைக்கிற வேலையை ரஞ்சித் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.